இப்ப எப்படி உள்ள வந்த? கோபமாக கேட்ட அந்த தலைவன் பஸ்ஸின் கதவை திரும்பி பார்க்க அது பூட்டியபடிதான் இருந்தது. ம், நான் யாரு நான் கேட்டேன்? உன் அப்பனுக்கு அப்பன். உன் கையில் அந்த பச்சையை பார்க்கும்போதே நான் சந்தேகப்பட்டேன். கடைசியில் இப்படி தான் நடக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். கொள்ளையடிக்க வந்தால் அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். இப்படி பொண்ணுங்க மேலெல்லாம் கை வைக்கக்கூடாது. அப்புறம் சாப்பிட்றதுக்கு அந்த கையே இருக்காது. ஹரிஷ் சொல்லிக்கொண்டே அவனுடைய முகத்திற்கு நேராக குத்த வந்தவனின் மற்றொரு கையையும் பிடித்து மடக்கி உடைக்க இப்போது அந்த தலைவன் அலறும் சத்தம் வெளியில் கேட்டது. ஹரிஷ், அவனோட ஆளுங்க வெளியில் இருக்காங்க. கயல்விழி பதற ஹரிஷ் முகத்தில் எந்த ரியாக்ஷனும் இல்லை. அவன் இப்போது அந்த தலைவனின் இடுப்பிற்கு கீழிருந்த பகுதியை பார்த்து முழங்காலை மடக்கி ஒரு எத்துவிட தலைவன் உயிர் போகும் வலியுடன் அப்படியே மடங்கி கீழே சரிந்தான். அதே நேரத்தில் வெளியிலிருந்த அவனுடைய ஆட்கள் பஸ்ஸின் கதவை உடைக்கத் தொடங்கினார்கள். ஹரிஷ், நீ எப்படி உள்ள வந்த? அவள் அதிர்ச்சியுடன் கேட்க ஹரிஷ் அதற்கு பதில் சொல்லாமல் அப்படியே திரும்பி கதவின் முன்னால் வந்து நின்றான். அவனுடைய முகம் இறுகி போய் காணப்பட்டது. படாரென்று கதவு கீழே விழ அதற்கு நேர் எதிரே இடுப்பில் கை வைத்து ஒரு ஹீரோவைப் போல கம்பீரமாக நின்று கொண்டிருந்த ஹரிஷை பார்த்து அந்த நால்வரும் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். அவர்கள் எல்லோரும் வெளியில் காவலுக்கு நிற்கும்போது எப்படி அவன் பஸ்ஸுக்கு உள்ளே போனான் என்பது அவர்களுக்கு விளங்கவே இல்லை. அதில் ஒருவன் ஹரிஷை தாண்டி எட்டி பார்க்க அவர்களுடைய தலைவன் கீழே விழுந்து கிடப்பது தெரிந்தது. டேய், இவன் நம்ம பாசி அடிச்சிட்டான்டா என்று ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி அவன் ஹரிஷை திட்ட மற்றவர்கள் தங்களிடமிருந்த ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு ஹரிஷை நோக்கி பாய்ந்து வந்தார்கள். முதலில் வந்தவன் கையில் இருந்த அரிவாளை ஹரிஷின் கழுத்தை நோக்கி வீச கடைசி செகண்டில் ஹரிஷ் லேசாக தலை சாய்த்ததில் அந்த அரிவாள் அவனுடைய மூக்கை உரசிக்கொண்டு போனது. மீண்டும் மீண்டும் விடாமல் அவன் அரிவாளை வீச பஸ்ஸுக்குள் நகர்ந்து கொண்டே போன ஹரிஷ் இரண்டு பக்கமும் இருந்த சீட்டை பிடித்து கொண்டு எம்பி அவனுடைய கையை உதைத்தான். அதில் அவன் கையில் இருந்த அரிவாள் ஜன்னலை தாண்டி வெளியே போய் விழுந்தது. ஹரீஷ்! சந்தனாவும் அக்ஷராவும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் கூச்சலிட்டார்கள். இரண்டாவது முறையாக அந்த தலைவன் ஹரீஷை குறிவைத்துச் சுட ஹரீஷ் என்று கத்தியபடி ஓடி வந்து பஸ்ஸின் உள்ளே ஏறிய ஜீவா ஹரீஷை பிடித்து வேகமாக இழுத்தான். ஆனால் அதற்குள் துப்பாக்கி குண்டு ஹரீஷின் முதுகை துளைத்திருந்தது. அந்த இளைஞன் அவர்களை நெருங்கி வர ஜீவா அவனுடைய நெஞ்சிலேயே எட்டி உதைத்தான். அப்படியே சரிந்து காலடியில் விழுந்தவனை ஆத்திரம் தீரும் அளவுக்கு புரட்டி எடுத்தான். இன்னொரு பக்கம் பஸ்ஸிற்கு உள்ளே இருந்த கயல்விழி அந்த தலைவனின் கையில் இருந்த துப்பாக்கியை தட்டிவிட்டு அவனுடைய இன்னொரு கையையும் உடைத்து விட்டாள். பஸ்ஸின் தரையில் விழுந்த ஹரிஷுக்கு கண்கள் இருட்டிக் கொண்டு வர கடைசியாக சந்தனா அவனை நோக்கி ஓடி வருவது மங்கலாக தெரிந்தது.
அவன் கண் விழித்த போது ஹாஸ்பிட்டலில் இருந்தான். அவனுக்கு எதிரே சந்தனா கவலை படிந்த முகத்தோடு ஒரு கலைந்த ஓவியம் போல அவனையே பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். அந்த நிலையிலும் அழகாக தெரிந்தவளை பார்த்த ஹரிஷ் அவளை பார்த்து பேபி என்று முணங்கினான். அவன் கண் விழித்ததை பார்த்ததும் சந்தனா வேகமாக எழுந்து அவனுக்கு அருகில் ஓடி வந்தாள். அவளால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. கண்களில் கண்ணீர் தழும்ப உணர்ச்சி வசப்பட்டவளாக அவனுடைய முகத்தை பார்த்து கொண்டே இருந்தாள். அப்போது அவளிடம் தெரிந்த உணர்வுகளை வார்த்தையால் விவரிக்க முடியாது. அவன் ஏதோ சொல்ல முயற்சிப்பது தெரிந்து சந்தனா அவனின் உதட்டின் அருகே காதை வைக்க, are you okay baby? இந்த ரணகளத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிழுப்பு கேட்குது என்றவள் அவனுடைய நெஞ்சு பகுதியில் விளையாட்டாக குத்த, ஐயோ அம்மா வலிக்குதே என்று ஹரீஷ் கத்தினான். அச்சோ நிஜமா வலிக்குதாடா? இரு நான் டாக்டர் கூப்பிட்றேன். டாக்டர் ஏதோ மிராக்கிள் தான் உங்கள் ஹஸ்பண்டை காப்பாற்றிருக்குன்னு சொல்லிட்டு போறாரு தெரியுமா? ஆமாம், யாரை கேட்டு நீ இந்த மாதிரிலாம் சமூக சேவையெல்லாம் செய்ய போற? என்னை பற்றி நினச்சி பார்த்தியா? இன்னொரு தடவை நீயா இப்படி ஆபத்தை தேடி போனேன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோ. இனிமே இப்படிலாம் குருட்டு தைரியத்தோடு நடந்துக்க மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு என்று கோபமாக ஆரம்பித்தவள் ஒரு கட்டத்தில் உடைந்து அழத் தொடங்கினாள். அவளுடைய கண்ணீரை துடைத்துவிட்ட ஹரீஷ், பேபி தயவு செஞ்சு அழாத, நீ அழுதனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று வருத்தத்துடன் கூறினான். என்னால் எப்படி அழாமல் இருக்க முடியும்? நீ ஒரு நாள் ஃபுல்லாக ஐசியூவில் மயக்கம் தெளியாமல் இருந்த. டாக்டர் எதுவாக இருந்தாலும் இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டாரு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நான் இது வரைக்கும் சினிமாவில் தான் பார்த்துருக்கேன். இப்போ நேர்லேயே பார்க்கும்போது எவ்வளோ பயமாக இருந்துச்சு தெரியுமா? ஆப்ரேஷன் பண்ணி புல்லட்டை வெளியே எடுத்து இனிமே உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் என்னால் மூச்சே விட முடிஞ்சுது. சந்தனா தேம்பிக்கொண்டே சொன்னாள். நான் என்ன பண்ணட்டும் பேபி? ஒரு உயிர் ஆபத்தில் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் எப்படி நம்மளால் காப்பாற்றாமல் இருக்க முடியும்? ஹரிஷ் சோகமாக கேட்க சந்தனாவிற்கு அதுவும் சரிதான் என்று தோன்றியது. அவளுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னால் நடந்தது ஞாபகத்துக்கு வந்தது. அன்றைக்கு பஸ்ஸில் இருந்து இறங்கி ஹரிஷுடன் சேர்ந்து நடக்கத் தொடங்கிய போது அவர்களை தாண்டி வேகமாக சென்ற பஸ் தார் ரோட்டில் இருந்து இறங்கி மண் ரோட்டிற்குள் நுழைவதை பார்த்தார்கள். எதுவோ சரியில்லை என்பது புரிய மனது கேட்காமல் பெரிய மரத்திற்கு பின்னால் ஒளிந்து நின்று அந்த பஸ்ஸையே உற்று பார்த்து கொண்டிருந்தார்கள். ரொம்ப நேரம் உள்ளிருந்து எந்த அசைவும் இல்லாமல் இருக்க ஹரிஷ் ஜீவாவை பார்த்து கண்ணை காட்டிவிட்டு மரத்திலிருந்து வெளியே வந்து ஒரு அடி முன்னால் எடுத்து வைத்தான். அப்போது பட்டென்று பஸ்ஸின் கதவு திறக்க அவர்களோடு வந்தவர்கள் எல்லோரும் வரிசையாக இறங்கினார்கள். இவர்கள் என்ன நடக்கிறது என்று புரியாமல் பார்த்து கொண்டிருக்க கடைசியாக இறங்க வந்த கயல்விழியை ஒருவன் தடுத்து நிறுத்துவதை கவனித்தார்கள்.
அதை பார்த்த ஹரீஷின் நெற்றி யோசனையில் சுருங்கியது. தூரத்தில் இருந்ததால் அவர்கள் பேசுவது கேட்காவிட்டாலும் அவர்களின் ரியாக்ஷனில் இருந்தே ஏதோ சரியில்லை என்பது புரிந்தது. இப்ப என்ன செய்யலாம் என்று ஜீவா ஹரிஷை பார்த்து சைகையில் கேட்டான். நீ இங்கேயே இருந்து இவங்களை பார்த்துக்கோ, நான் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்குறேன். அதற்கு சைகையில் பதில் சொன்ன ஹரிஷ் சத்தம் போடாமல் பஸ்ஸிற்கு மறுபுறம் சென்றான். அதற்குள் அந்த தலைவன் கயல்விழியை உள்ளே தள்ளி பஸ்ஸின் கதவை சாத்த, அதே நேரத்தில் ஹரிஷ் டிரைவர் சீட்டிற்கு அருகில் இருந்த கதவை சத்தமில்லாமல் திறந்து உள்ளே பூனை போல ஏறினான். அதை பார்த்த சந்தனாவின் ஹார்ட் பயத்தில் பயங்கரமாக துடித்தது. அதன் பிறகு ஏதேதோ சத்தம் கேட்க இவர்கள் அங்கே ஓடி பார்த்தபோது கரெக்டாக ஹரிஷ் குண்டடிப்பட்டு கீழே விழுந்தான். சந்தனாவால் இப்போது வரை அந்த நிகழ்வை ஜீரணிக்கவே முடியவில்லை. கண்முன்னால் ஹரிஷ் இரத்த வெள்ளத்தில் கிடந்ததை யோசிக்கும் போதெல்லாம் அவளுக்கு பைத்தியம் பிடிப்பதைப் போல இருந்தது. அதனால்தான் அவள் அவனிடம் அப்படி ஒரு சத்தியத்தை கேட்டாள். ஹரிஷால் அவளுடைய மனநிலையை புரிந்து கொள்ள முடிந்தது. மெதுவாக எழுந்து படுக்கையில் சாய்ந்து அமர்ந்தவன் அழுது கொண்டிருந்த சந்தனாவை அருகில் இழுத்து அவளுடைய தலைமுடியை ஒதுக்கிவிட்டான். உன்னை இந்த அளவுக்கு பயமுறுத்துனதுக்கு சாரி பேபி. அவங்க கிட்ட கன் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. இனிமே முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நடந்துக்காம பார்த்துக்கிறேன் என்று அவளுக்கு ஆறுதலாகச் சொன்னவன் இன்னொரு பக்கம் சந்தோஷமாக உணர்ந்தான். சந்தனா அவன் மீது எந்த அளவுக்கு காதல் வைத்திருக்கிறாள் என்பதை அவனுக்காக சிந்தும் கண்ணீரின் மூலம் உணர்த்தி கொண்டிருந்தாள். ஒரு வழியாக சந்தனா அழுகையை நிறுத்த அந்த ரூமை கண்களால் சுற்றி பார்த்த ஹரிஷ், பேபி, இதை பார்த்தா ஹாஸ்பிட்டல் ரூம் மாதிரியே தெரியலையே, ஏதோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கு. நாம் எங்கே இருக்கோம்? இங்கே வந்து எத்தனை நாள் ஆச்சு என்று குழப்பத்துடன் கேட்டான். அப்பா, இப்போவாவது கேட்கணும்னு தோணுச்சே. கண்ணு முழிச்ச உடனே நேரா என்று ஏதோ சொல்ல போனவள் அந்த வாக்கியத்தை முடிக்க முடியாமல் வெட்கத்துடன் நிறுத்த ஹரிஷ் அவளை சுவாரஸ்யமாக பார்த்தான். என்ன பேபி சொன்ன? எனக்கு காதல் சரியா விழல என்று வேண்டுமென்றே வம்பிழுக்க சந்தனாவின் ரோஜாப்பூ முகம் அப்படியே ரெட் கலராக மாறியது. அதெல்லாம் நல்லா கேட்டிருக்கோம், தோள்பட்டிலையும் முதுகுலையும் தான் குண்டு பட்டுச்சு, காதல் இல்லைல்ல என்று முணுமுணுத்தவள், இது ஜீவா ஃபேமிலிக்கு சொந்தமான ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ஹரி. நீ இந்த அளவுக்கு இன்னைக்கு கண்ணு முழிச்சு பேசுகிறேன்னா அதுக்கு ஜீவாவுக்கு தான் thanks சொல்லணும். அவர் மட்டும் உடனே ஒரு பெஸ்ட்டான டாக்டரை வரவழைக்கலைன்னா உன்னோட நிலைமை இன்னும் மோசமாக இருக்கும். நாம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து முழுசாக ரெண்டு நாள் ஆச்சு, இப்போ தான் நீ கண்ணு முழிச்சிருக்க என்று கூறினாள். அவள் சொல்லி முடித்ததும், அப்படின்னா ஜீவா இப்போ எங்க என்று ஹரீஷ் ஆர்வமாக கேட்டான். இன்னைக்கு காலையில் வரைக்கும் இங்கே தான் இருந்தார். இதுக்கு மேலே உன் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் என்கிட்ட பார்த்துக்க சொல்லிட்டு கிளம்பி போனார். இன்னும் ரெண்டு நாளில் அவங்க தாத்தாவோட பர்த்டே வருதான், அதை ரொம்ப கிராண்டாக கொண்டாடணும்னு முடிவு பண்ணி இருந்திருப்பாங்க போல்.
அதுக்கான ஏற்பாடுகளை கவனிக்க போனார். நீ எந்திரிச்ச உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு என்கிட்ட திரும்ப திரும்ப சொல்லிட்டு போனார். இரு, நான் ஃபோன் பண்ணுறேன் சொன்ன சந்தனா தன்னுடைய ஃபோனை எடுத்தாள். அவளை பார்த்தபடி படுக்கையில் நன்றாக சாய்ந்து உட்கார்ந்த ஹரிஷ், நமக்கு குண்டடிப்பட்டிருந்தாலும் ஜீவா மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சது உண்மையிலேயே நல்ல விஷயந்தான். அவனுக்கும் எனக்கும் நிறைய விஷயங்கள் ஒரே மாதிரி ஒத்துப்போகுது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். சந்தனா ஃபோன் பேசி முடித்ததும் அவளையே பார்த்து கொண்டிருந்த ஹரிஷ், ஜீவாவோட வீடு எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியுமா என்று சடனாக கேட்டான். ஏன் அங்கே போகணுமா? ஆனால் இன்னும் உனக்கு நல்ல உடம்பு சரியாகலை என்று சந்தனா கவலையுடன் பதில் கூறினாள். இது நடந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் தீபக்கின் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உள்ள பிரைவேட் ரூமில் ஐரா, தீபக், ராபர்ட், பிரசன்னா என்று ஹரிஷின் நண்பர்கள் நால்வரும் உட்கார்ந்து ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது திடீரென்று அந்த ரூமின் கதவு திறக்கப்பட ஹரிஷின் சித்தப்பா ஆனந்த் தன்னுடைய ஆட்களுடன் ஆவேசமாக உள்ளே வந்தார். ஹலோ, யார் நீங்க? பெர்மிஷன் கூட கேட்காம நீங்க பாட்டுக்கு ஏதோ உங்க வீடு மாதிரி உள்ள வரீங்க? தீபக் கோபமாக கேட்டான். நீ உன்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? என்கிட்ட இந்த மாதிரி பேச உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும்? நான் யாருன்னு தெரியுமா என்று அவரும் பதிலுக்கு கத்த தீபக் எரிச்சல் அடைந்தான். அதைத்தான் சார் நானும் கேட்கிறேன், யார் நீங்க? என் ஹோட்டலுக்கு வந்து என்னையே மிரட்டுறீங்க என்றான். என் பேரு ஆனந்த் ராஜேஸ்வரன். ஹரிஷ் இங்க இருந்திருந்தா நான் யாரு, என்னோட பவர் என்னன்னு உங்களுக்கு எடுத்து சொல்லியிருப்பான் ஆனந்த் பெருமையுடன் சொல்ல ஐராவும் மற்றவர்களும் ஒருவரையொருவர் திகைப்புடன் பார்த்து கொண்டார்கள். அவர்கள் ஆனந்தின் பெயரை நிறைய முறை கேள்விப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போது அவர் ஏன் இங்கு வந்தார் என்பதை பற்றி அவர்களுக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. இவங்க நாலு பேரும் இழுத்துட்டு போங்க, ஹரிஷ் கொஞ்ச நாளைக்கு அவனோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் எப்படி சர்வை பண்றான்னு பார்ப்போம் என்று ஆனந்த் தன்னுடன் வந்த ஆட்களுக்கு உத்தரவிட அவர்கள் அதிர்ச்சியுடன் அவரை பார்த்தனர். ஹலோ சார், நீங்கள் ராஜேஸ்வரன் ஃபேமிலியை சேர்ந்தவராக இருக்கலாம், அதுக்காக எங்களை அவ்வளோ சாதாரணமாக எடை போடாதீங்க. அப்புறம் இது சென்னை, நியூயார்க் இல்லை. நீங்கள் நியூயார்க்ல இருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க என்று எச்சரிக்கும் குரலில் கூறினான். என்ன இந்த ஆனந்தியே மிரட்டுறியா? அவர் ஆவேசமாக அவனை பார்த்தார். ஆமா, எங்க ஹாஸ்டேஜை கூட்டிட்டு போறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அழுத்தமாக கேட்ட பிரசன்னா அவனை பிடிக்க வந்த ஆனந்தின் பாடி கார்டை பார்வையிலேயே எரித்தான். அப்படி பார்த்தா ஹரீஷுக்கு ஹெல்ப் பண்ண உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ஆனந்த் கிண்டலாக கேட்டார். ஹரீஷ் எங்களோட ஃப்ரெண்டு, அவனுக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம். நான்கு பேரும் ஒரே குரலில் கோரசாக சொல்ல ஆனந்தே ஒரு நிமிடம் திகைத்து போய்விட்டார். எது நல்லதுன்னு உங்களுக்கு இன்னும் புரியவே இல்லை. நீங்க அவசரப்பட்டு ஹரீஷோட கூட்டு சேர்ந்ததால ராஜேஸ்வரன் ஃபேமிலியை பகைச்சிக்கிட்டீங்க. இப்போ உங்களை ஹேண்டில் பண்றதுக்காக ஹரீஷோட தாத்தா என்னை சென்னைக்கு அனுப்பி வச்சிருக்காரு. நான் உங்க எல்லாரையும் என்னோட கெஸ்டா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போக போறேன். எந்த பிரச்சனையும் பண்ணாம எங்க கூட வாங்க, இல்லைன்னா நீங்க பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த ஷேர் மார்க்கெட் இஷ்யூ வெறும் ஆரம்பம் மட்டும்தான், ஆனந்த் கம்பீரமாக கூறினார். ஹரீஷோட தாத்தாவா?
நீங்க சண்முக ராஜேஸ்வரன் சாரை சொல்றீங்களா? தீபக் ஆச்சரியத்துடன் கேட்டான். சண்முக ராஜேஸ்வரன் யார் என்று இந்தியாவில் இருக்கும் எல்லோருக்கும் தெரியும். முக்கியமாக பிசினஸ் லைனில் இருப்பவர்களுக்கு அவர்தான் ராஜேஸ்வரன் குடும்பத்தின் மெயின் பில்லர். இருந்தாலும் அவரை கொஞ்ச வருடங்களாக பொது நிகழ்ச்சிகளில் பார்க்க முடிவதில்லை. ஹரிஷே அவரை பார்த்து ரொம்ப நாட்கள் ஆகிவிட்டது. போனில் பேசியதோடு சரி, இப்போது அவர்தான் இவர்களை கூட்டிக் கொண்டு வரச் சொன்னார் என்பதை அறிந்தபோது நான்கு பேரும் என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்தனர். ஆனந்த் அதற்கு மேல் பேசி நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. இவங்களை கூட்டிட்டு வாங்க என்று சொன்னவர் வேகமாக முன்னால் நடந்தார். இப்போது அவர்தான் இவர்களை கூட்டிக் கொண்டு வரச் சொன்னார் என்பதை அறிந்தபோது நான்கு பேரும் என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்தனர். ஆனந்த் அதற்கு மேல் பேசி நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. இவங்களை கூட்டிட்டு வாங்க என்று சொன்னவர் வேகமாக முன்னால் நடந்தார். நாம் இப்ப என்ன பண்ணலாம்? ஐரா மெதுவாக கேட்க, பேசாம இவனுங்க எல்லாத்தையும் அடிச்சு தூக்கிடலாமா? அந்த ஆளோட ஆட்டிடியூட் எனக்கு சுத்தமாக பிடிக்கல என்றான் ராபர்ட். ஆனந்தின் பாடி கார்டுகள் எத்தனை பேர் வந்தாலும் பிரசன்னா ராபர்ட் இருவருமே ஈஸியாக சமாளிப்பார்கள். ஹரிஷுக்கு ட்ரைனிங் கொடுத்ததே அவர்கள்தான். ஆனால் தீபக் வேறொன்றை யோசித்தான். இப்போ நம்ம போகலைன்னா இந்த பிரச்சனை இழுத்துக்கிட்டே போகும். ஹரிஷுக்கும் அவனோட ஃபேமிலிக்கும் இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நம்மளால் இன்னும் பெருசாகக்கூடாது. அதனால் இப்போதைக்கு இவங்களோட போவோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு நிதானமாக யோசிப்போம். தீபக் கூற மற்றவர்களும் சம்மதமாக தலையாட்டினார்கள். நான்கு பேரும் வெளியே வர அங்கே ஹாலில் இருந்த எல்லோரும் அவர்களை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அப்போது கரெக்டாக உள்ளே வந்த நீரஜ் தீபக் மற்றும் அவனுடைய நண்பர்களின் முகத்தை பார்த்து ஏதோ பிரச்சனை என்பதை புரிந்து கொண்டான். முன்னால் வந்த ஆனந்தை தடுத்து நிறுத்தியவன், யார் நீங்க? எதுக்காக இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போறீங்க என்று கேட்டான். ஆனால் அவனை கண்டுகொள்ளாத ஆனந்த், முதல்ல அவங்க நாலு பேரையும் வெளியில் கூட்டிட்டு போங்க என்று தன் ஆட்களிடம் கூறினார். இவன் ஏன் இப்ப இங்கே வந்தான்? யோசித்தபடி பல்லை கடித்த தீபக் நீரஜிடம் ஏதோ சொல்ல போக அதற்குள் அந்த அடியாட்களில் ஒருவன் தீபக்கை பிடித்து வெளியே தள்ளினான். அதை பார்த்து கோபமடைந்த நீரஜ், டேய் யாரா நீங்களா? ஏன் அண்ணன் மேலேயே கை வைக்கிறீங்க என்று கத்தினான். இது என்னன்னு பார்த்து கிளியர் பண்ணிவிடு. தன்னுடைய ஆளை பார்த்து கையசைத்து சொன்ன ஆனந்த் வாசலை பார்த்து நடக்க ஆரம்பித்தார். அப்போது நீரஜ் அவனுடைய தோளை யாரோ ஒருவர் தொடுவதை உணர்ந்து திரும்பி பார்த்தான். அவன் எதிரே பனைமர உயரத்தில் நல்ல எக்ஸசைஸ் பாடியோடு பல்காக ஒருவன் நின்று கொண்டிருந்தான். யார் நீ என்று கடுப்பாக கேட்ட நீரஜ் தன் அண்ணன் போன திசையை திரும்பி பார்த்தான். நீரஜின் கேள்விக்கு எந்த பதிலும் சொல்லாத அந்த நெட்டை பனைமரம் தன்னுடைய உள்ளங்கையை வைத்து நீரஜை ஒரு தள்ளு தள்ள அவன் அங்கிருந்து தூரமாக போய் விழுந்தான். வலி தாங்க முடியாமல் தடுமாறி எழுந்த நீரஜ் மாடியில் நின்றிருந்த தன்னுடைய ஆட்களை கைத்தட்டி அழைத்தான். அவனை பிடிங்க முதல்ல நீரஜ் கத்த, அப்போதுதான் தங்கள் முதலாளி அடி வாங்குவதை கவனித்த அவர்கள் மாடியிலிருந்து ஓடி வந்தார்கள். அதற்குள் நீரஜின் அருகில் வந்த அந்த பனைமரம் அவனுடைய சட்டையை பிடித்து அந்தரத்தில் தூக்கி வீசினான். ஹோட்டலில் இருந்த எல்லோரும் இதை அதிர்ச்சியுடன் வேடிக்கை பார்த்தார்கள். பின்பு மெதுவாக திரும்பிய அவன் தன்னை தாக்க வந்த நீரஜின் அடியாட்களையும் ஒரே நிமிடத்தில் அடித்து தரையில் தள்ளியிருந்தான். இது எல்லாமே சில நிமிடங்களில் நடந்து முடிந்திருக்க ஹோட்டலின் வாசலுக்கு போன ஆனந்த் திரும்பி நின்று நீரஜை நேராக பார்த்தார். இப்போதைக்கு உன்னை உயிரோட விடுறேன், போய் அந்த ஹரிஷ் கிட்ட சொல்லு, இவங்க நாலு பேர் மேலேயும் அவனுக்கு பாசமும் அக்கறையும் இருந்தா அவனை உடனே கிளம்பி நியூயார்க்குக்கு வர சொல்லு, அதுவும் தனியா. என்ன ஓகேவா? ராஜேஸ்வரன் பேலஸ்ல நாங்க அவனுக்காக காத்திருப்போம் என்றவர் அந்த ஆறடி பனை மரத்தை பார்த்து மறுபடியும் கையசைத்தார். அதை புரிந்து கொண்டவன் கடைசியாக நீரஜின் வயிற்றில் ஒரு குத்து விட்டான். அதன் பிறகு எதுவுமே நடக்காதது போல கைகளை தட்டி கொண்ட அந்த பனைமரம் அலட்சியமான முகத்துடன் அங்கிருந்து வெளியேறினான். என்ன, நீரஜையும் ஒருத்தன் போட்டு இந்த அடி அடிக்கிறான், என்னால நம்பவே முடியல. அங்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஒருவர் சொல்ல, அதை விடுங்க, அங்க பாத்தீங்களா தீபக் சாரையும் அவரோட ஃப்ரெண்ட்ஸையும் யாரோ ஒருத்தர் கூட்டிட்டு போறாரு, அப்போ அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு. இன்னொருவர் பதிலுக்கு ஆச்சரியப்பட்டார். ஆனால் அங்கு நடந்த பிரச்சனைக்கு குறுக்கே போக அவர்களுக்கு பயமாக இருந்தது. ஆனந்தும் அவருடைய ஆட்களும் வெளியே சென்ற பிறகுதான் அங்கிருந்தவர்கள் நீரஜை வந்து கவனித்தார்கள். அங்கு தன்னுடைய நண்பர்களுக்கு இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போதே இதை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாத ஹரிஷ் சந்தனாவுடன் பேசிக் கொண்டிருந்தான். நடந்த பிரச்சனையில் அவனுடைய போன் உடைந்திருந்ததால் தீபக்கால் அவனை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அப்போது அங்கு வந்த ஜீவா ஹரிஷை பார்த்து உற்சாகமாக சிரித்தான். ஹரிஷ், உண்மையிலே நீ பெரிய ஆள்தான். ஆமா, எப்படிப்பா எல்லா விஷயத்தையும் அவ்வளோ கரெக்டாக கெஸ் பண்ண? என்னால் இப்போ வரைக்கும் நம்பவே முடியல, ஏதோ மேஜிக் மாதிரி இருக்கு. ஜீவா ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜீவா, நான் கொஞ்சம் என்னோட மூளையை யூஸ் பண்ணேன், அவ்வளோதான். ஹரிஷ் அது ஒரு பெரிய விஷயமே இல்லை என்பது போல பதில் சொன்னான். அப்போ எங்களுக்கெல்லாம் மூளையே இல்லைன்னு சொல்றியா? ஜாலியாக கேட்டுக்கொண்டே ஹரிஷின் பக்கத்தில் வந்த ஜீவா, அப்புறம் எப்படி இருக்க நண்பா என்று அவனுடைய தோளில் தட்டி கொடுத்தான். அதான் பார்க்குறியே, நான் நல்லா இருக்கேன். இப்போதைக்கு சீக்கிரமா இங்கிருந்து வெளியே போகணும்னு ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஹரிஷ் சலிப்புடன் பதில் சொன்னான். ஏன் நண்பா அவ்வளோ அவசரம்? முதல்ல நீ இன்னும் உயிரோடு இருக்கியேன்னு சந்தோஷப்படு. நாங்களாம் எவ்வளோ பயந்துட்டோம் தெரியுமா? பதில் சொன்ன ஜீவாவின் குரலில் கவலை தெரிந்தது. நல்லா சொல்லுங்க ஜீவா, அப்பவாவது இவனோட மரமண்டைக்கு புரியுதான்னு பார்ப்போம். ஹரிஷை முறைத்த சந்தனா ஜீவாவை பார்த்து சொன்னாள். டேய் ஹரி, இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்தாங்கன்னா நமக்கு தான் ஆபத்து, பேச்ச மாத்து. தனக்குள் மைண்ட் வாய்ஸை போட்ட ஹரிஷ், அப்புறம் ஜீவா, உங்க தாத்தாவுக்கு பர்த்டேன்னு சந்தனா சொன்னா உனக்கு அந்த ஃபங்க்ஷன் வேலை இல்லையா? இங்கே வந்து ஹாயா உட்காந்துருக்க என்று பேச்சை மாற்றினான். அங்கே இப்போதைக்கு என்னோட தேவை எதுவும் இல்லை. அதுவும் இல்லாமல் எனக்கு ஒன்றை பார்க்கணும் போல இருந்துச்சு. அதான் சந்தனா ஃபோன் பண்ண உடனே கிளம்பி வந்துட்டேன். ஜீவா யதார்த்தமாக கூறினான். டேய் என்னடா இப்படி சொல்கிற?
வெளியில் யாராவது இதை கேட்டால் நம்மளை தப்பாக நினச்சிப்பாங்க. அவன் சொன்ன விதத்தை பார்த்து ஹரிஷால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. யார் என்ன சொன்னால் எனக்கு என்ன, எனக்கு ஒன்றை பிடிச்சிருக்கு அவ்வளோதான். ஜீவா தோளை குலுக்க, இதெல்லாம் திவ்யா கிட்ட சொல்ல வேண்டிய டயலாக் நண்பா. என் ஒய்ஃப் பக்கத்தில் இருக்கும்போது என்கிட்ட வந்து இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க. ஹரிஷ் மறுபடியும் அவனை வம்பிழுக்க இருவரும் சேர்ந்து சிரித்தனர். இந்த முறை சந்தனாவும் அவர்களுடன் கலந்து கொண்டாள். நீ மாற்றி மாற்றி பேசினதுல நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். என்னோட தாத்தா உன்னை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர சொன்னார். அவரோட பர்த்டே ஃபங்க்ஷனில் கண்டிப்பாக நீ இருக்கணும்னு எனக்கு ஆர்டர் போட்டார். ஜீவா சொல்ல சந்தனா அதிர்ச்சியுடன் பார்த்தாள். அவளால் அதை நம்பவே முடியவில்லை. ஜீவாவின் தாத்தா பிரபாகரன் ஒரு காலத்தில் பிசினஸ் வட்டாரத்தின் பிஸ்தாவாக அறியப்பட்டவர். இப்போது அவர் பொறுப்பையெல்லாம் ஜீவாவிடம் ஒப்படைத்துவிட்டு பிசினஸிலிருந்து விலகி கொண்டாலும் அவருக்கென்று ஒரு செல்வாக்கு இருக்கத்தான் செய்தது. அவருடன் ஹரீஷ் பழகும் வாய்ப்பு கிடைத்தால் நிறைய விஷயங்களை ஹரீஷுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் என்று நினைத்தாள் அவள். ரொம்ப சந்தோஷம் ஹரீஷ், இந்த ஹாஸ்பிட்டல் கூட எங்க ஃபேமிலிக்கு சொந்தமானது தான். அதனால நீ ஏதாவது கேட்கணும்னா கூட யோசிக்கவே வேணாம். நான் உன்னை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இங்க இருக்கிற டாக்டர்ஸ் உன்னை நல்லா பார்த்துக்குவாங்க என்றான் ஜீவா. உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறதுக்கு நிச்சயமா நான் கொடுத்து வச்சிருக்கணும் ஜீவா, ஹரிஷ் பதிலுக்கு நெகிழ்ச்சியாக கூறினான். கொஞ்ச நாள் பழக்கத்திலேயே அவர்களுக்கு இடையேயான அந்த ஃப்ரெண்ட்ஷிப் நாளுக்கு நாள் நெருங்கிக் கொண்டே போனது. ஹரிஷ், உன் காயமெல்லாம் சரியானதுக்கப்புறம் நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும். நான் நமக்காக பிக் பிளான்ஸ் கொஞ்சம் வச்சிருக்கேன் my dear friend, Jeeva சொல்லவும் ஹரிஷ் கேள்விக்குறியுடன் அவனை பார்த்தான். அப்படி என்ன முக்கியமான விஷயம்? அதை நீ இங்கேயே சொல்லலாமே, நாம் ஆல்ரெடி பிரைவேட் ரூமில் தான் இருக்கோம். ஹரிஷ் ஜீவாவை வற்புறுத்தி கேட்க, அதுவும் கரெக்டு தான் என்ற ஜீவா கதவுக்கு வெளியே போய் யாராவது வருகிறார்களா என்று பார்த்தான். யாரும் இல்லை என்று உறுதியான பிறகு கதவை சாத்திவிட்டு வந்தவன் ஹரிஷுக்கு பக்கத்தில் உட்கார்ந்தான். அவர்கள் இருவரும் ஏதோ முக்கியமான விஷயத்தை பற்றி பேச விரும்புகிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட சந்தனா அந்த ரூமின் ஓரத்தில் இருந்த சோஃபாவிற்கு நகர்ந்து சென்றாள். ஹரிஷ், இந்த மாதம் இருபத்தி மூணுல ஒரு முக்கியமான காம்படிஷன், அதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒன்று நடக்குது. நீ மட்டும் அதில் பாஸ் ஆனேன்னு வச்சுக்கோ, சென்னை யூனிவர்சிட்டியில் நடக்கிற அட்வான்ஸ்டு ஹெர்பல் மெடிசன் ப்ரோக்ராமில் கலந்துக்கலாம். இதில் நேச்சுரல் ஹீலிங் தான் மெயின் டாப்பிக்காக இருக்க போகுது. ரகசியமான குரலில் கூறிய ஜீவா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அங்கே மொத்தமே பதினஞ்சு சீட்டு தான் இருக்குது, ஆனால் யார் வேணாலும் எக்ஸாம் அட்டன் பண்ணலாம் என்று தொடர்ந்து சொன்னான். இதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் ஜீவா? எனக்கு தான் அங்கே போகிற ஐடியாவே இல்லையே, ஹரிஷ் குழப்பத்துடன் கேட்டான். ஒருவேளை உனக்கு அங்கே போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம்னு நினச்சேன். இந்த ஹெர்பல் மெடிசன் ஃபீல்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் அவங்களோட ஸ்ட்ரென்த்தையும் புத்திசாலித்தனத்தையும் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னு உனக்கு நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டு ஃபுல்லாக முடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஒருவேளை நீ அங்கே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணேன்னா உன்னோட ஃப்யூச்சர் வேற லெவலில் இருக்கும் என்றான் ஜீவா. ஹெர்பல் மெடிசன் பற்றி அவன் அப்படி சொல்வதற்கு ஒரு காரணம் இருந்தது. இந்த கொஞ்ச வருடங்களாக ஆர்கானிக் உணவுகள், ஆர்கானிக் மருந்துகள், இயற்கை வழியிலான தீர்வுகள் என்று நம் முன்னோர்களின் பழைய முறை மறுபடியும் பிரபலமடைந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்தியாவில் அரிசியிலிருந்து நிறைய விஷயங்களை பழங்கால முறைப்படி மக்கள் விரும்ப ஆரம்பித்துள்ளனர். இது வெளியில் தெரிந்த ஒரு பொதுவான மாற்றமாக இருந்தாலும் திரைக்கு பின்னால் இன்னொரு விஷயமும் நடந்து கொண்டிருந்தது. அதுதான் உடலுக்கு சக்தியையும் ஆரோக்கியத்தையும் அளிக்கும் ஹெர்பல் மெடிசன் டேப்லெட்டுகள் மற்றும் மருந்துகள். பெரும் பணக்காரர்களுக்கும் பிசினஸ்மேன்களுக்கும் இடையில் மட்டுமே இதுவரை புழக்கத்தில் இருக்கும் இந்த விஷயத்தை பற்றி சாதாரண மக்களுக்கு துளி கூட தெரியாது. அவர்களை பொறுத்தவரை ஹெர்பல் மெடிசன் என்பது நோய்களை குணப்படுத்துவதற்கான ஒரு மருத்துவ முறை என்றுதான் இப்போது எண்ணி வருகிறார்கள். ஆனால் பிளாக் மார்க்கெட்டில் அது ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் பிசினஸாக வளர்ந்து வருவதை பற்றி பெரும் பணக்காரர்களை தவிர யாருக்கும் தெரியாது. ஹரிஷுக்கு இந்த அளவுக்கு விஷயம் தெரியாவிட்டாலும் தீபக், ஆண்டனி, சைமன் என்று நிறைய பேர் ஹெர்பல் மெடிசன் பின்னால் ஓடுவது அவனுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருந்தது. அதனால் அதை பற்றிய விவரங்களைத்தான் தேடி தேடி படித்துக் கொண்டிருந்தான். ஜீவாவும் ஒரு பிரபலமான பிசினஸ்மேன் என்பதால் ஹெர்பல் மெடிசன் பற்றிய விஷயங்களை ஓரளவிற்கு கேள்விப்பட்டிருந்தான். அதைத்தான் ஹரீஷிடமும் எக்ஸ்பிளைன் செய்ய முயற்சித்தான். ஆல்ரெடி உனக்கு லைஃப்ல போதுமான அளவுக்கு எல்லாமே இருக்குன்னு தானே என்கிட்ட சொன்ன? ஹரிஷ் யோசனையுடன் ஜீவாவிடம் கேட்டான். கண்ணால பார்த்தேன். சொந்தமா புக்கை படித்து கற்றுக்கிட்டே உன்னால் இந்த அளவுக்கு பண்ண முடியுதுன்னா கரெக்டான ட்ரைனிங்கும் சரியான கைடன்ஸும் இருந்தா உன்னால் என்ன செய்ய முடியும்னு ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணிப்பாரு என்று பொறுமையாக எடுத்து கூறினான். அதை கேட்ட ஹரிஷ் தான் உருவாக்கப் போகும் சாம்ராஜ்யத்தில் ஹெர்பல் மெடிசனுக்குத்தான் பெரும் பங்கு இருக்கப் போகிறதோ என யோசித்தான். அதே நேரம் சந்தனா அமைதியாக உட்கார்ந்து அவர்கள் பேசுவதை பார்த்து கொண்டிருந்தாள். அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பது புரியாவிட்டாலும் அவர்கள் முகத்தில் இருந்த ரியாக்ஷனில் இருந்தே ஏதோ முக்கியமான விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டாள்.
ஜீவா சொன்னதை கேட்டு ஹரிஷ் அமைதியாக யோசித்துக் கொண்டிருக்க அவன் என்ன பதில் சொல்லப் போகிறான் என்பதை எதிர்பார்த்து ஜீவா ஆவலுடன் காத்திருந்தான். ஜீவா ஹெர்பல் மெடிசன் புரோகிராமை பற்றி சொன்னதும் ஹரிஷ் கொஞ்ச நேரம் அமைதியாக யோசித்தான். பின்பு நிமிர்ந்து ஜீவாவை பார்த்தவன், நாம் இதை பற்றி அப்புறமா பேசிக்கலாம் ஜீவா, சந்தனா வேற ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா என்றான். உடனே சரி என்று கூறிய ஜீவா, இப்போ உனக்கு நிஜமாவே உடம்புக்கு நல்லா இருக்குன்னா நாம் எங்கள் வீட்டுக்கு போகலாமா? ஏன்னா உன்னை பார்த்தா கன்ஷாட் வாங்கினவன் மாதிரியே தெரியல, எப்படி இவ்வளோ சீக்கிரம் குணமான என்று ஆச்சரியமாக கேட்க ஹரீஷ் தெரியவில்லை என்பதைப் போல தோளை குலுக்கினான். அதோட என்னோட தாத்தா உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார். உனக்கும் இந்த ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்பியர் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னல, ஸோ உனக்கு ஒரு சேஞ்சாக இருக்கும் ஜீவா மறுபடியும் கூறினான். Thanks Jeeva, உண்மையிலேயே நான் ரொம்ப நல்லா தான் இருக்கேன், நம்ம போகலாம், எனக்கு இங்கிருந்து கிளம்புனா போதும்னு இருக்கு சொன்ன ஹரீஷ் ஆர்வமாக பெட்டிலிருந்து எழுந்து நின்றான். இன்னும் நெஞ்சு பகுதியில் மட்டும் லேசான வலி இருந்தாலும் ஹரீஷால் அதை ஈஸியாக சமாளிக்க முடிந்தது. அவன் அவ்வளவு எளிதாக எழுந்து நின்றதை சந்தனா நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் பார்த்தாள். இரண்டு நாட்களாக கண்முழிக்காமல் கிடந்த அவன் இப்பொழுது இவ்வளவு விரைவாக குணமானதை எப்படி எடுத்துக்கொள்வதென்று அவளுக்கு புரியவில்லை. ஜீவாவிற்கிருந்த அதே குழப்பம்தான் சந்தனாவிற்கும் ஏற்பட்டது. ஹரி, உனக்கு உடம்பு முழுசா குணமாட்டும், அப்புறமா நம்ம போலாமே என்று தயக்கத்துடன் கேட்டாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.